தமிழ் பேசும் நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். அன்பான சர்வாதிகாரம் அப்படின்னா என்ன? அன்பான சர்வாதிகாரம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் சில பேர் வந்து தலைவர்கள் பேசும்போது கேட்டிருப்பீங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அன்பான சர்வாதிகாரம் அப்படின்னா என்னன்னு ரொம்ப சுருக்கமாக புரிகிற மாதிரி உதாரணத்தோட உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு புதுசாக ஒரு முதலமைச்சர் வந்திருக்காரு தமிழ்நாட்டுக்கு. அவர் உடனே ஒரு முடிவு எடுக்கிறாரு, ரேஷன் கடையில் இனிமேல் வந்து வெள்ளை சக்கரை விற்க மாட்டோம், கருப்பட்டி வெல்லம் இது மட்டும்தான் விற்போம், அதுவும் குறைஞ்ச விலையில ரசாயன கலப்பு இல்லாமல் வெளியில் நீங்கள் வாங்குறத விட பாதி விலைக்கு நாங்கள் கொடுப்போம், எல்லாரும் வாங்கிக்கலாம், வெள்ளை சக்கரை கிடையாது, வெள்ளை சக்கரை வேணும்னா நீங்கள் வெளியில் வாங்கிக்கோங்க அப்படின்னு ஒரு ஒரு உத்தரவு போடுறாருன்னு வச்சுங்களேன். நீங்கள் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? கடுமையான எதிர்ப்பு தமிழ்நாட்டில் வரும். பொதுமக்களே என்ன நினைப்பாங்க, நான் என்ன சக்கரை சாப்பிடணும், வெள்ளை சாப்பிடணுமா சக்கரை சாப்பிடணுமான்னு இவர் என்ன முடிவு பண்ணுறது, நாங்கள் எதை வேணாலும் சாப்பிடுவோம், எங்களை கேட்காம எப்படி முடிவு பண்ணாரு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இந்த சமூக ஊடகங்களில் இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள என்ன வந்து கண்ணா பின்னான்னு எழுதுவாங்க. இதுக்கு தான் அவர் முதலமைச்சர் ஆனாரா ஆச்சா போச்சான்னு பயங்கரமாக பேசுவாங்க. அவர் முதலமைச்சர் வந்து எதை பற்றியும் கண்டுக்காம இதை தொடர்ந்து அப்படியே செயல்படுத்துறான்னு வச்சுங்களேன், என்ன நடக்கும்? ஒரு ஐந்து வருடம் பத்து வருடம் கழிச்சு பார்க்கும்போது மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெல்லமும் கருப்பட்டியும் வந்து மலிவான விலையில கிடைக்கிறதுனால ம மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. சர்க்கரையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி நிறைய பேர் வந்து சர்க்கரையவே நிறுத்திட்டு கருப்பட்டிக்கும் வெல்லத்துக்கும் மாற ஆரம்பிச்சதுனால எல்லாருடைய உடல் நலத்திலும் ஒரு சிறந்த மாற்றமும் கண்டிப்பாக வந்திருக்கும். அதுவும் இந்த குழந்தைங்க வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் சாப்பிட்டு ஒரு பதினஞ்சு இருபது வயசு அப்படி வரும்போது பெரிய மாற்றம் வந்து உடல்நலவில் இருக்கும். நான் சொல்லலை, மருத்துவர்களே சொல்கிறாங்க. வெள்ளை சர்க்கரையை விட்டுட்டு ரசாயன கலப்பு இல்லாத வெல்லமோ கருப்பட்டியோ சாப்பிடுவது வந்து உடல் நலத்திற்கு மிகப்பெரிய நல்லது படக்கும்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு பெரிய ஆரோக்கியம் வந்து தமிழ்நாட்டில் வரும், நிச்சயமாக வரும். ரெண்டாவது, பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். எப்படின்னா, பனைமரம் ஏறுறவங்க, பனைமரத்துலேருந்து வந்து இந்த கருப்பட்டிக்காக எடுக்கிறவங்க, அதை அந்த காய்ச்சுறவங்க, வெல்லம் காய்ச்சுறவங்க, கரும்பு உற்பத்தி பண்ணுறவங்க, அதை விற்கிறவங்க, அதை சம்மந்தப்பட்ட இருக்கிற எல்லாருக்குமே வந்து கிராமப்புறங்களில் வந்து இருக்கிற வந்து படிப்பா படிப்பறிவு இல்லாதவர்களுடைய பெரும்பாலான அளவுக்கு வேலை கிடைக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் வேலை கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் இந்த கருப்பட்டி, வெல்லம், கரும்பு அந்த உற்பத்தியில் இருக்கிற படித்தவர்கள் படிக்காதவர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்கும், நிறைய வந்து உற்பத்தி பண்ணுவாங்க. ஏன்னா அரசாங்கமே வாங்கி ரேஷன் கடையில் விற்கிறதுனால உற்பத்தி பண்ணுவாங்க. அப்போது அங்கேயும் ஒரு பெரிய பொருளாதார மாற்றம், பொதுமக்களுடைய ஆரோக்கியத்திலும் பொருளாதார மாற்றம். பத்து வருடம் கழிச்சு திட்டி அதே பொதுமக்கள் இடத்துல போய் நம்ம கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க, அன்னைக்கு நான் திட்டினேன், இது என்ன இவர் வெல்லத்தை கொடுக்குறாரு, கருப்பட்டியை கொடுக்குறாரு, சர்க்கரையை கொடுக்கணும்னு திட்டினேன், ஆனால் இன்னைக்கு அந்த திட்டத்தினால வந்து எல்லாரோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கு, பொருளாதாரமும் வளர்ச்சி பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதாங்க சிம்பிளா அன்பான சர்வாதிகாரம். மக்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு செய்யறது செய்யறத செய்யற அரசு ஒரு அரசு இல்லை.
மக்களுக்கு என்ன பிடிக்கும் அதை செய்கிறது ஒரு அரசு இல்லை, மக்களுக்கு எது நல்லது அதை செய்கிறதான் அரசு. மக்களுக்கு என்ன பிடிக்கும்? டாஸ்மார்க் பிடிக்கும், அதை செய்கிறது ஒரு அரசோட விஷயமா? அரசோட கடமையா? அரசோட வேலையா? மக்களுக்கு என்ன பிடிக்கும்னு நீங்கள் போய் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது அது ஒரு நல்ல ஒரு அரசாங்கமாக இருக்கவே இருக்காது. ஒரு தகப்பனை போல மர மக்கள் மக்களுக்கு எது நல்லது அப்படின்னு யோசிச்சு அதை செய்கிற அரசு தான் ஒரு சிறப்பான அரசு. நம்ம குழந்தைங்களை படி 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 படின்னு சொல்லுவோம். ஆனால் குழந்தைங்க என்ன பண்ணுவோம், நம்மளை வெறுக்க ஆரம்பிக்கும். அப்படி சொல்லும்போது என்ன எப்போ பார்த்தாலும் படி படி படின்னே சொல்கிறாரு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த குழந்தைங்க ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நல்லா படிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல வேலைக்கு போனதுக்கப்புறம் அதே குழந்தைய வந்து வேறவங்ககிட்ட சொல்லும்போது என்ன சொல்லணும்னா, நான் சின்ன வயசுல எங்கள் அப்பா அம்மாலாம் என்னை படி படின்னு சொல்லாமல் இருந்திருந்தா நான் படிச்சிருக்க மாட்டேன், எனக்கு ஒரு பெரிய அளவுக்கு வந்திருக்க மாட்டேன், என்னை படின்னு சொன்னதுனால தான் இன்னைக்கு நான் படித்தேன் மேலே வந்தேன்னு சொல்லுவாங்க. அதே போல தான் மக்களும் வந்து இப்போ கசப்பாகவும் இப்போ வந்து தவறாகவும் தெரிகிற விஷயம் எதிர்காலத்தில் சிறப்பாக தெரியும் அப்படின்னு ஒரு முதலமைச்சருக்கு தெரியணும், அவர் அதை செய்யணும். அதுதான் அன்பான சர்வாதிகாரம். ஓரளவுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நான் நம்புகிறேன். நிறைய விஷயங்கள் அன்பான சர்வாதிகாரங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. சீனாவில் அன்பான சர்வாதிகாரம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க வரலாற்றில், சிங்கப்பூரில் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க, கியூபாவில் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க, நிறைய தலைவர்கள் வந்து அந்த மாதிரி செஞ்சுருக்கிறதா சொல்கிறாங்க. அதுதான் அன்பான சர்வாதிகாரம்னு நினைக்கிறேன். தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னும் ஏகப்பட்ட உதாரணங்கள் சொல்லலாம், அதெல்லாம் நான் சொல்லி உங்கள் நேரத்தை வீணடிக்க விரும்பலை. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். நான் செந்தில், இது தமிழ் கூடா.